இந்த பார்சல் யார் கேட்டேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டென்மார்க்கில் இருக்கிற அக்கா தான் கேட்டிருக்கிறா. இந்த அக்கா வந்து எங்கள்கிட்ட முதலும் பொருட்கள் எல்லாம் எடுத்துருக்கிறா. உண்மை வாங்க, நாங்கள் இப்போ இந்த முறை வந்து என்னென்ன பொருட்கள் கேட்டோம்னு சொல்லி பார்ப்போம். இங்கே வந்து கோப்பி தூள் கேட்டிருக்கிறா பாருங்கோ. இது வந்து குரக்கன்மா, அரிசிமா, இறால் கருவாடு, ப்ரெஷர் குக்கர், மற்ற இங்கால வந்து புரோட்டனெக்ஸ், மற்ற இங்கால வந்து இடியப்ப உரல், இது வந்து பலகார அச்சுரல், மற்றது பத்தியத்தூள், இங்கால கறித்தூள், மற்ற வடகம், மற்ற இது வந்து மோர் மிளகாய், மற்றது இது வந்து அரிப்பன், இங்கே இருக்குது 2 அரிப்பன் வேண்டி வச்சிருக்கிறேன் அரிதட்டு. இது வந்து வடி, டீ வடியோ பிளேன் டீ வடியோ அது. மற்ற இங்கால வந்து இது சொல்லிட்டேனா மல்லிக்கோப்பி.
மல்லி கோபி.
அது வந்து நாங்கள் 2 எடுத்து வச்சுருக்கிறோம். பார்ப்போம், நிறைய இருந்தால் ஒன்றையாவது அனுப்பி கொள்ளுவோம். மற்றது வந்து கவுன் வந்து பாருங்க 5 கலரில் வேண்டி வச்சுருக்கிறேன். பார்த்தீங்களா, நல்ல நல்ல கலர்கள் எல்லாம் வேண்டி வச்சுருக்கேன். நான் வளமையாக இந்த எல்லா கலர்கள்லையும் எல்லாருக்குமே வேண்டி கொடுக்குறோம் இந்த செலெக்ஷனில். இதை பார்த்துட்டு அக்காவுக்கு ஆசை வந்தது, இது கவுன் தான் முக்கியமாக வேணுமென்னு சொல்லி அதோட உரல் முழுக்கலுமே தேவையான பொருட்கள்லாம் புரோட்டீனெக்ஸ் சொல்லிட்டேனே நான் முதல் முன்னாடி எடுக்கல இந்த மா ஐட்டம் எல்லாம் என்ன எடுத்திருந்தவா. அதோட இது என்ன கொழுக்கட்டை அச்சு ஒன்று சொல்லியிருந்தவா, அதையும் நாங்கள் சில சில 2 பொருள் வேண்ட வேணும் வேண்டி கொண்டு போய் இப்போ இதை நாங்கள் அனுப்ப வலிக்கிற போகிறோம். இதோட 2ஆம் கட்டு எடுக்கிறேன் நான் இந்த பொருட்களை.
இது ரெண்டாம் முறையான
உண்மையிலாவுக்கு நல்லா பிடிச்சி கொண்டிருக்காம சாப்பாடு கொடுக்க சொல்லி அந்த பாதிக்கப்பட்ட இந்த மழையால் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு உணவு கொடுக்க சொல்லி கொண்டு போய் மனசெல்லாம் கொடுத்துட்டு வந்த நாங்கள்.
அதோட இன்றைக்கு ஒரு ஒரு
உண்மையிலே பெரிய சந்தோஷமாக்கா, கலகலாண்டு கதைப்பா எங்களுக்கு நல்லா பிடிச்சி கொள்ளும். எல்லா குடும்பம் எல்லாரையுமே கேட்டதா சொல்லணும்னு சொல்லி நான் டெய்லி கலகல கலாண்டு கதைச்சு கொண்டிருப்பா. எடுக்காட்டா மெசேஜ்லையாவது எங்களோட சுகத்தை கேட்டுக்கொள்ளுவா. ஓகே, நன்றி அக்கா. அதோட இப்போ இவ்வளோ சாமான்களை நாங்கள் இப்போ அனுப்ப வலிக்கிட போகிறோம். இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கும் தேவையான நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இனிமேல் போய் நாங்கள் என்ன சாப்பாடு போய் பார்த்துருவோம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் சரவணன்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் வளமையாக உணவு கொண்டு போய் கொடுக்குறது செல்வ சன்னதி ஆலயத்தில். இப்போ இந்த வெள்ள அழிவுகள் வந்ததுக்கு பிறகு நாங்கள் இப்போ அங்கேயே கொடுத்தா நல்லமென்று சொல்லி இப்போ செல்வ சன்னதி ஆலயத்தில் எல்லோருமே கொடுப்பினோம். இப்போ இப்பத்திய கட்டங்களையெல்லாம் கனவே கொண்டே குடுக்கினோம். அதனால் நாங்கள் இப்போ இங்கால போகிற இடத்துக்கே இந்த சாப்பாடை கொடுங்கோன்னு சொல்லி அந்த ஒரு அம்மா சொல்லியிருந்தால் முதல் செல்வச்சன்னதி ஆலயத்தில் கொடுங்கோன்னு தான் சொன்னவ. இப்போ இந்த நாங்கள் இப்படி சொன்னதுக்கு பிறகு இப்போ எங்கால கொடுப்போம்னு சொல்லினதுக்காக இன்றைக்கு வந்து இடியப்பமும் அதாவது என்னத்துக்குன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம் சாப்பாட்டை.
அந்த அம்மா வந்து இந்த சாப்பாடை வந்து எங்களோட ஒரு மாதத்துக்கு முன்னமே கதைச்சிருந்தவா, செல்ல சென்னையாளத்தை கொடுப்போம்னு சொல்லி. இப்போ இப்படி இந்த மழை வெள்ளம் இதால சொல்லி அதை சொன்னா ரைட் ஓகே நீங்கள் இங்கே கொடுக்கலாம்னு சொல்லி அம்மா சொன்னபடியே அம்மா வந்து
அது என்னத்துக்காண்டியன்னு சொல்லி
இந்த பிரவீன் ரேகா 20 பிறந்த தினத்தை ஒட்டி, கனடாவில் இருக்கிற பிரவீன் ரேகா 20 பிறந்த தினத்தை ஒட்டி அவர்களது பேத்தி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து உணவு வழங்குகின்றார்கள். அதோட வந்து இந்த பிரவீன் ரேகா இருவரும் நீண்ட ஆயுளோடையும் ஆரோக்கியத்தோடையும் வாழணும்னு சொல்லி இறைவனை என்றென்று நாங்களும்
மனசார பிரார்த்தித்து
பிரார்த்தித்து கொண்டு இந்த உணவை வந்து நாங்கள் இன்றைக்கு இந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துக்கு கொண்டே கொடுக்க போகிறோம். என்ன
இடியப்பம் சாம்பார் சம்பலோட நாங்கள் முதல் வந்து பானும் சம்பலோ சாம்பாரோட தான் பருப்பு கறியோட தான் கரைச்சி வச்சுருந்த நாங்கள். திடீரென்று இன்றைக்கு விளக்கீட்டு காரணமாக நாங்கள் பானுகளோட எடுக்கலாமோ என்னென்று ஒரு சந்தேகத்தால் நாங்கள் டக்குன்னு இடியப்பமும் சாம்பார் சம்பல் எல்லாம் ஆயத்தமாக எல்லாம் சமைச்சு வச்சு ரெடி பண்ணிட்டோம்.
ஒரு சந்தேகத்தால்
எங்களால் இன்றைக்கு சாம்பார் சம்பல் வைக்கக்குள்ள வீடியோ எடுக்கலாமல் போயிட்டுது. அதோட இன்றைக்கு வந்து நான் ஒரு ஆக்களை வீட்டில் பிடிச்சிருந்தேன். நான் என்னால் தனியாக செய்யலாமல் போயிட்டுது. சாப்பாடு செய்கிறதுக்கு ஒரு ஆக்களை இன்றைக்கு பிடிச்சி தான் இன்றைக்கு வீட்டை வச்சு செஞ்சேன். ஏன்னா எல்லாமே என்னால் பார்க்கல, அதான் வெளியாலையும் போக வேணும். அதோட வீட்டு எல்லாமே கஷ்டமாக இருந்ததால் எல்லாம் செஞ்சு எல்லாம் பாசல் எல்லாம் கட்டி ஆயத்தமாக நாங்கள் மேசையில் அடுக்கியிருக்கிறோம். இப்போ அதையும் பார்த்து கொண்டு தான் இப்படியே வெளிக்கிட போகிறோம். என்ன ஓகே.
ஓகே, நாங்கள் இந்த எப்படி இதை பார்த்து கொண்டு
இந்த அம்மாவுக்கு பெரிய நன்றி. அந்த உணவுகளை கொடுத்து அவைகளையும் சந்தோஷப்படுத்தி அவையன்ற சார்பாகவும் அவருக்கு என்ன நினைக்கிற காரியங்களோ எல்லாமே நடக்கணும்னு சொல்லி நாங்களும் வேண்டிக் கொண்டு
இப்போ திருப்பி திருப்பி திருப்பியும் சொல்கிறேன், அந்த பிரவீன் ரேகா இருவருக்கும் எங்களுக்குரிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை நாங்கள் இரண்டு பேரும் எங்கள் குடும்ப சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரிவித்துக்கொண்டு இப்போ வந்து நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம்.
வீடியோக்குள்ளே போ.
அதுக்கு முன்னாடி யாராவது எங்கள் வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் சாப்பாடுகள் எல்லாம் வடிவாக ஆயத்தமாக எல்லாம் ஒவ்வொரு ஒரு கறி வச்சு எல்லாம் கட்டி 100 பார்சல் கட்டிட்டோம்.
இதில் வந்து 100 பார்சல் இருக்குது.
வந்து இப்படியே காட்டிட்டு நாங்கள் இப்போ வந்து டக்குன்னு அடுக்கி கொண்டு ஓட போகிறோம். கொண்டே டக்குன்னு எங்களுக்கும் நேரங்கள் காணாது. அதனால் பாருங்க நீட்டாக எல்லாம் கட்டி ஆயத்தமாக வச்சிட்டோம். எல்லாமே காட்டி வலிக்கிறேன்டால் உண்மைக்கு சரியான கஷ்டம்.
இப்போ சுச்சுவேஷனில் கொஞ்சம் நேரங்கள்லாம் பிரச்சனையாக இருக்குது.
இப்போ அப்படி எடுத்து வைங்க டக்கு டக்குண்டு. நான் சொப்பின்லேயும் கொஞ்சத்தை வைக்கலாம் போலடாக்கா.
ஓ ஓ
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா, இந்த தண்ணி மணக்காட்டில் தண்ணி நின்று ஊறி இந்த நிலம் அப்படியே கிடங்காகி இதுக்குள்ள ஒரு கால் வைக்க வேணாம் புதைக்குமென்று ஒரு அடையாளத்துக்காக குத்தி இருக்கிறாங்கன்னா பார்த்தீங்களா, அந்த நில தண்ணி இந்த ஊரை வெயில் தண்ணி நிற்கிது.
அங்கால பார்த்தீங்கன்னா அந்த தென்னைக்கு தண்ணி கொட்டி
இந்த வெயில் எரிச்சும் அது அந்த நிலத்தின் நீர்த்தன்மைன்னு முடியே இல்லை. நாங்கள் வந்துட்டோம், ஆட்கள் பார்த்து கொண்டு நிற்கிறேன். கொஞ்சம் இன்றைக்கு எங்கள் சைட்டால் கொஞ்சம் லேட்டாக போயிட்டு ஓகே
இல்லை இல்லை என்ன லேட் ஆகி இப்போ எத்தனை மணி? 4 மணி. நாங்கள் விளக்கு ரெண்டு வழியாக வேலைக்கு கொடுத்துட்டு போவோம்னு சொல்லி
4 மணி அதான் ஆட்கள் பார்த்து கொண்டிருக்கிறேன். நாங்கள் அவைக்கு கொடுத்த ஆ
இல்லை, நாங்கள் வேலைக்கு சொன்னாங்க நேரமே எங்களுக்கு விளக்கு ரெண்டு வழியா.
ரைட், அந்த டைமு சொட்டு பிந்தி
ஆனால் பின்னர சாப்பாடுக்கு 4 மணிக்கு கொடுக்குறதுக்கு
ஓகே பின்ன 4 மணி ஏண்டைக்கா சரியாக இப்போ கொடுக்குறோம், பிரச்சனை இல்லை. ஓகே வந்துட்டோம்.
இப்போ வந்து நாங்கள் சாப்பாடுகள் எல்லாம் கொண்டு போய் நல்ல வடிவாக கொடுத்துட்டு இப்படி அதில் தான் நிற்கிறோம். இங்கால ஒரு கொஞ்சம் தூரம் இங்கால வந்து இந்த தண்ணி நிற்கிற இடத்துல நிற்கிறோம். இந்த வயல் அடியில் நல்ல மனமாக வேண்டிடுச்சுனா. மற்றது அதில் வந்து கடைசியாக அந்த தந்தவியலுக்கெல்லாம் நன்றி சொல்லியிருந்தவாம்மா. நாங்கள் அதை வீடியோ எடுக்க விட்டுட்டோம். என்னென்னு சொன்னால் நான் மைக்க எல்லாத்தையும் வச்சிட்டேன் பெட்டியில். உண்மையில் இப்படியெல்லாம் கொண்டு சாப்பாடு பானையில் இருந்து கொண்டு வந்து இன்றைக்கு இடியப்பம் மீறா கொண்டு வந்து தந்துருக்கிறீங்களான்னு சொல்லி பெரிய சந்தோஷம்
உண்மையான இடியப்பம் தந்தது பெரிய சந்தோஷப்பட்டுன்னு. ஏன்னா நாங்கள்லாம் இந்த ஊர் வேக்கு பல நாளாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதனால் பெரிய சந்தோஷப்பட்டேன் இடியப்பம் தந்துட்டீங்கண்டு.
உண்மையில். ஓ சரியான சந்தோஷப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கிஞ்ச சந்தோஷம் இல்லை, நல்லா சந்தோஷப்பட்டுச்சுன்னா. அதோட இந்த சின்ன பிள்ளைகளெல்லாம் வாங்கிட்டு போச்சுன்னா. அம்மா என்னென்னு சொல்ல போனால் அங்கே கணக்கு 2-3 ஏரியான்னு சொல்லி ரொம்ப நாங்கள் இருக்கிற இடத்துல வேறு ஆட்கள் வந்துச்சுன்னு சொன்னால் சாப்பாடு காணாம வந்துட்டு நல்ல காலம். கடைசியாக ஒரு வந்த ஒரு 2-3 பேர் தான். நானாக இவ எங்கள்கிட்ட சாப்பாடுன்னு சொல்லி வேறே இல்லை, ஒரு வீட்டுக்கு ரெண்டு வாங்கினேன்,
ஆனால் ஒரு வீட்டுக்கு கொண்டு வாங்கினவன், ஒரு வீட்டுக்கு கொண்டு வாங்கினவன் அந்த ரெண்டாவது திருப்பி வரைக்கும் அது இல்லாமல் போனது. மற்றபடி எந்த குறையும் இல்லை, சந்தோஷமாக கொடுத்தாச்சு உண்மையாகவே.
எந்த குறையும் இல்லை, சந்தோஷமா.
ஓ ஓ ஓமாம்.
இனி இல்லைன்னா சந்தோஷமா வேகி. இடியப்பமும் உண்டாக்கி சாம்பார் சாம்பாரோட சாப்பிடக்க நல்ல
ஏன்னா நாளைக்கு பிறகு சாப்பிட்றோம்ட்டு அது கூட சொன்னவன்.
சொல்லுவினோம். இந்த மழைக்கு வந்து இடியப்பம் வந்து தங்களை விட அருமையா அவிக்கலாத கட்டமாக உண்மையில நீங்கள்
அவிய விற்கலான்னு சொல்லி
அப்ப தாங்க தாங்க.
தங்களோட போட்டால கூடி தண்ணி விழுகுதாம், ஒன்றுமே புகடே இல்லையாம். ஆனால் அந்த சமைக்கிற இடமெல்லாம் தண்ணி விழுகுதாம்னு சொல்லி சொல்லி இருந்துச்சுன்னா பெரிய மெத்த மெத்த பெரிய சந்தோஷம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் உண்மையில அந்த அம்மாவுக்கும்
உண்மையாக அந்த பிறந்த நாள் கொண்டாடுற பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் திருப்பியும் சொல்கிறோம், எங்கள்கிட்ட மனசார இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நான் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி நாங்களும் இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம்.
அம்மா
உண்மையில நல்ல சந்தோஷமாக இருக்குது. நான் ஓய்
ஓகே.
நான் கையை காட்டுவான்னு வீடியோ எங்கே இருக்குது?
ஓகே.
தம்பி தண்ணிக்கு கல்லறிஞ்சு விளையாடுறேன்.
ஆ எறிங்க, அந்த தண்ணியில் காட்டுட்டான்.
ஆ அறிங்க.
ஆ எறிங்க எறிங்க. ஆ
ஆ ஆ
ஐயோ, மேல வாங்க.
ஓகே. ஆ எறிங்கோ.
அறிங்க அறிங்க அறிங்க. ரைட், கேட்டிக்காரன். ரைட்,
ஆ ஓகே. இப்போ வந்து அந்த அம்மாவுக்கும் அந்த என்ன நினைச்சி செஞ்சாண்டாலும் அது நல்ல மாதிரி அமையணும்னு சொல்லி நாங்களும் வேண்டிக் கொண்டு வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளை.
ஓகே,
இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.